Coimbatore Coimbatore D R சென்டரில் இருக்க எல்லா டேட்டாஸும் டெலிட் ஆயிடுச்சு. கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட PAN card, Aadhaar card, all digital datas இப்போ எல்லாம் கியூ ஹப்ல மட்டும்தான் இருக்கு. இந்த டேட்டாவெல்லாம் நம்ம டெஸ்ட்ராய் பண்ணிட்டா நம்ம இந்தியாவை டிஜிட்டலாக எக்கனாமிக்கலாக டெஸ்ட்ராய் பண்ண மாதிரி தான். நம்ம ஐடென்டிஃபை பண்ண ஃபைவ் பிசிபிஸ் கியூ ஹப்பை பிளாஸ்ட் பண்ணிடுவான்.
அதுக்கு முகூர்த்தம் எப்போ?
வரலாறுல நமக்கு ஒரு பக்கம் இருக்கணும்னா டேட்டா டெஸ்ட்ராய் பண்ணால் மட்டும் போதாது. மேசக்கர், மாஸ் டிஸ்ட்ராக்ஷன், பிளாஸ்டால கியூ ஹப்ல யாரும் மிச்சம் இருக்க மாட்டாங்க.
டேய், நான் அங்கதான்டா போறேன். ஆல்ரெடி கிளம்பிட்டேன்டா.
Hi sir, I'm Bharath.
அங்கதான். டேய், ஒரு நிமிஷம் அப்படியே லைன்ல இரு.
ஓம்கார் கால் பண்ணி சொன்னானே.
ஓம்கார் சொன்னது உன்னை பத்தி தானா?
ஆமாம் சார், நல்லா இருக்கேன் சார்.
என்ன பரத், எப்படி இருக்க?
கால் ஷீட்டு பற்றி
வா, பார்ல உட்காந்து பேசிக்கலாம் வா.
சார் சார் ப்ளீஸ் சார், நான் அவ்வளோ பணக்காரன் இல்லை சார்.
உன் ப்ராப்ளம் எனக்கு புரியுதுப்பா.
ஆமாம் சார்.
நான் ஸ்காட்ச் விஸ்கி எல்லாம் குடிக்கிறவன்ல, லோக்கல் சரக்கு தான். தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய் இருந்தா போதும். வா, ஒன்னும் ஆகாது வா.
சிக்ஸ் ஹண்ட்ரடு அப்புறம் ஒரு ஐம்பது ரெண்டு Chips.
ஹலோ, டேய் இன்னைக்கு நான் வரலடா. Cheers.
Cheers sir. அதுக்குள்ளே முடிச்சிட்டிங்களா சார்? பரம்பரை குடிகாரனாக இருப்பீங்க போல இருக்கு
சோடா.
சார். என் ஜாபை பற்றி
அட இன்னொரு பாட்டில் வாங்கிட்டா போ.
சார், நம்ம போகலாம் சார்.
சார் டைம் முடிஞ்சிருச்சு சார்.
ம் ஏய், இன்னொரு பாட்டில் வாங்கிட்டா
லாஸ்ட் அவர் ஆயிடுச்சு சார். Sir
அது சார்,
போடா.
closing time sir.
அவங்களுக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இருக்காங்க சார்.
ஏய், என் ஃப்ரெண்டு பார் இருக்கு, அங்கே போலாம் வா.
இன்னும் ஒன்றா?
ஆ
டேய், கையில் சுத்தமாக காசு இல்லைடா. ஒரு ஃபைவ் தௌசண்ட் இருந்தா குடுறா சார். போகலாம் சார், டைம் ஆயிடுச்சு சார்.
ஏய், அதுக்குள்ள எங்க போறது? இன்னொரு இடத்துக்கு போலாம் வா. வாடா,
இன்னொரு இடத்துக்கா சார்? சிக்ஸ் ஆயிடுச்சு சார், போகலாம் சார் எப்பயாவது.
வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக குடிக்கலாம், போலாம் வா.
மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாவா?
அங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
டேய், அவன் கத்துறான்டா. எங்க இருந்துடா பிடிச்சிங்க அவனை?
ஏய் வாடா.
இருடா, நாங்க வரேன்.
உங்களோட இந்த ஆக்டிங் சூப்பர் சார். நான் கிளம்புறேன் சார்.
Thank you. எங்கடா கிளம்பிட்ட? இன்னைக்கு கிளைண்ட் ஹாலிடே, மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கலாம்.
ஏண்டா உனக்கு கடன் வாங்கின நினைப்பே இல்லையா?
ஐயா, வர வேண்டிய பணம் வரலைங்க ஐயா.
வட்டி பணம் கொடுக்க தெரியாதா?
பையனுக்கு வேலை கிடைச்சதும் கண்டிப்பா கொடுத்துட்றேங்க ஐயா.
அம்மாவன உன்ன
ஐயா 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 வேண்டாங்க ஐயா.
நாடகமா போடுற, கடனை வாங்கிட்டு ஏமாத்துறியா?
ஐயா விட்டுருங்க ஐயா.
உன்னெல்லாம் இப்படியே விட முடியாதுடா.
ஐயா
என் மேலேயே கை வைக்கிறியா?
எங்க அப்பா மேல கை வைக்கிற?
டேய், இவனை போட்டு தள்ளுங்கடா.
வாடா.
ஏய்
ஐயா அவனை விட்டுருங்க ஐயா.
சாகடிங்கடா.
அவன் சின்ன பையன், ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்கய்யா. உங்களுக்கு புண்ணியமா போகுங்கய்யா.
டேய், இவன் உன் பையனா?
ஆமாங்கய்யா.
இந்த பரதேசிக்காக தான் கடன் வாங்கினியா?
ஐயா ஐயா அவனுக்கு எதுவும் தெரியாதுங்கய்யா.
இளம் ரத்தம் இல்ல, அதான் ஓவர் ஆடுற. இந்த ஆத்திரத்தை வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறதுல காட்டுறா. டேய், உனக்கு இன்னும் ஒரு மாசம் டைம் தர்றேன். வட்டியோட பணம் திரும்பி வரலன்னு வச்சுக்க, உன்னோட வீடு இதுங்கிறதையே நீ மறந்துரு. என்கிட்டயே நாடகம் மாட்டீங்களா? கிளம்புங்கடா.
அப்பா, என்னப்பா இது?
Hello Rishi, I am very excited today. Guess what?
என்னங்க, உங்க மகாதேவ் கிடைச்சிட்டானா என்ன?
ஆமா, இன்னும் பதினைந்து மினிட்ஸ்ல அவனை நான் சந்திக்க போறேன்.
எங்க மீட் பண்ண போறீங்க?
You know what? அவன் இங்க இருந்து ஸ்விஸ்க்கு போயிருக்கான். ஸ்டடி அண்ட் ஜாப் அங்கதான். Now he settled in Switzerland. பெரிய கம்பெனில ஜாப். இந்தியாக்கு ஏதோ ஒர்க்காக வந்திருக்கானா. டூ வீக்ஸ்ல போயிடுவானா. இங்க ஹோட்டல் பாலண்ட்ல தான் தங்கியிருக்கான்.
ஏங்க, உண்மையிலே அவன் பேர் மகாதேவ் தானா?
ஏய், ஹோட்டல் வந்துருச்சு. ஓகே, நான் உனக்கு ஈவினிங் கால் பண்றேன். எல்லா விஷயத்தையும் அப்புறம் பேசிக்கலாம். Okay, bye.
Hello hello,
Yes,
Mahadev room number. I am the cab driver. He book the cab.
one minute sir. Uh, Room number four zero three, fourth floor.
Ah, okay, thanks. ஏய் ஏய், பைத்தியம் முடிச்சிருக்கா உனக்கு? கண்ட கண்ட இடத்துக்கு தனியா போயிட்டு இருப்பே நீ, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? அங்க ஃபாரின்ல இருந்து வந்தவன் இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வர சொல்லுவானா? முதல்ல காதலிச்சவன் ரூமுக்கு வர சொல்லுவானா? நான் வர்றதுக்கு ஒரு நிமிஷம் லேட்டா இருந்தா உன் நிலைமை என்ன இருக்கும்?
ஏய், இத்தனை வருஷமா நீ தேடிட்டு இருக்க உனக்கு கிடைக்கலன்னா ஒண்ணு உன்னை காதலிச்சிருக்க மாட்டான், இல்ல அவன் செத்து போயிருப்பான்.
உண்மையிலே எனக்கு பைத்தியம் தான். சின்ன வயசுல இருந்து அவனோட ஞாபகத்தை மறக்காம அப்படியே இருக்கேன்ல, நான் பைத்தியம் தான். என் மகாதேவ பாக்கணும்னு தான் நான் அங்க எங்கன்னு இப்படி அலைஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு அவன் மேல இருக்கிறது பைத்தியம் தான், எனக்கு பைத்தியம் தான். ஆனா அவனுக்கு என்ன பிடிக்கலன்னா கூட பரவாயில்ல, அவன் செத்து போயிட்டான்னு மட்டும் சொல்லாத.
Try to understand, baby. This is not the right time.
என்னடா புரிஞ்சுக்க சொல்ற?
Uh,
எனக்கு இதெல்லாம் கரெக்ட்னே படல.
What nonsense.
I can't do this.
This is not right time, babe. We can explain him later.
No. நான் கோவிந்த ஏமாத்த முடியாது.
ச்சே, அன்னைக்கு தேவையில்லாம நான் குடிச்சிட்டேன். குடிக்காம இருந்திருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்காது.
ஸ்ரீ மங்களகௌரி தேவதாभ्यो நமः. நமஸ்கரோமி. நமஸ்
ஐயா, சீக்கிரமா பொண்ணு அழைச்சிட்டு வர சொல்லுங்க, முகூர்த்த நேரம் வந்துடுச்சு.
டேய், பொண்ணை கூட்டிட்டு வாங்கடா.
It's not easy.
ஏய், இங்க என்ன பண்றீங்க?
Uh,
உடனே உன்னை கீழ கூட்டிட்டு வர சொன்னாங்க, போலாமா?
चक्षद्वेकवती द्विपदीं सां चतुष्पदी अष्टापदी नवपदी बभूवसी सहस्राक्षरा परमे व्योमन्। श्री मंगलगौरी देवताभ्यो नमः। मनसा वाचा कर्मणा ध्यायामि, ध्यानं परिकल्पयामि, आवाहयामि, सुवर्णरत्नकस्य सिंहासनं समर्पयामि। भद्रं कर्णे विशृणुयाम देवाः, भद्रं पश्येमाक्षभिरजत्राः, स्थिरैरङ्गे सुस्तुवागुं स्वस्तनोभिर्पश्येम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्रश्रवा, स्वस्ति न पूषा विश्ववेदाः, स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमि, स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ओम शान्ति शान्ति शान्तिः। श्री महालक्ष्मी देवताभ्यो नमः। मंगलगौरी देवताभ्यो नमो नमः।
இந்தாங்கோ, இந்த சுப முகூர்த்த நாள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மோதிரத்தை மாத்திக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் சிவன் பார்வதி மாதிரி எப்பவும் சேமமா இருக்கணும்.
ஓம்
என்னாச்சு?
No. No. I'm not a virgin.
What?
I'm not a virgin.
Hey bro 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 ஒரு நிமிஷம், ஒரு
என்னடா?
Govind.
ச்சே.